தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமிய மதகுரு தவுகீர் ராசாவுக்கு தொடர்புடைய 8 ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை இடிப்பதற்கு அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. கான்பூர் மாவட்டத்தில் உள்ள ராவத்பூர் என்ற இடத்தில் கடந்த 4ஆம் தேதி மிலாடி நபி கொண்டாட்டத்தில் I love Mohammed என்ற வாசகத்துடன் பேரணி நடைபெற்றது. அதற்கு இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே அனுமதி இல்லாமல் பேரணி செல்ல முயன்றதாக 24 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதை கண்டித்து பரேலி மாவட்டத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் கடந்த வாரம் பேரணி நடத்தினர். அச்சமயம் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்திய போது இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்ததில் அப்பகுதியில் இருந்த வாகனங்கள், கடைகள் சூறையாடப்பட்டன. இந்த பேரணியை தூண்டிவிட்டதாக கூறி இஸ்லாமிய மதகுருவும் இந்தோஹத் இ மில்லத் கவுன்சிலின் தலைவருமான தௌஹீர் ராசா கான் உட்பட 30க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இந்த சூழலில் பரோலி மாவட்ட வளர்ச்சி ஆணையமும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து பழைய ஜகத்பூர் மற்றும் ஜகத்பூரில் உள்ள ஃபைபத் என்க்ளேவ் பகுதியில் ஆய்வு செய்த போது அங்கு 8 கட்டிடங்கள் முறையான அனுமதி பெறாமல் அரசு நிலங்களை ஆக்கிரமித்தும் கட்டப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கட்டிடங்களுக்கும் மதகுரு தவுகீர் ராசாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பது தெரிய வந்ததை அடுத்து அந்த கட்டிடங்களை இடிக்க கான்பூர் மாவட்ட நிர்வாகமும் பரேலி வளர்ச்சி ஆணையமும் முடிவு செய்துள்ளது.